வணக்கம் வியூவர்ஸ். சிவகாமவல்லி உடனுறை சம்பங்கி பிச்சாலீஸ்வரர் திருக்கோவில் ஆரணி. இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுவதும் பாருங்கள். நம்ம சேனலுக்கு இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்பதான் நாங்கள் வெளியிடுகிற வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷனில் வந்து சேரும். சம்பங்கி பிச்சாலீஸ்வரர் கோவில் திருவள்ளூர் மாவட்டத்தில் உள்ள ஆரணி கிராமத்தில் அமைந்துள்ளது. இந்த இடம் ஆரணி ஆற்றின் கரையில் அமைந்துள்ளது. மூலவர் சம்பங்கி பிச்சாலீஸ்வரர் என்றும் தாயார் சிவகாமவல்லி என்றும் அழைக்கப்படுகிறார். இந்த இடம் பழங்காலத்தில் வாமதேவபுரம் என அழைக்கப்பட்டது. இக்கோவில் திருவள்ளூரிலிருந்து 30 கிலோமீட்டர் தூரத்திலும், பொன்னேரியிலிருந்து 14 கிலோமீட்டர் தூரத்திலும், கவரப்பேட்டை ரயில் நிலையத்திலிருந்து 10 கிலோமீட்டர் தூரத்திலும் அமைந்துள்ளது. 3 நிலை ராஜகோபுரத்துடன் கிழக்கு நோக்கிய கோவில் இது. இக்கோவில் 1000 ஆண்டுகள் பழமையானது. 3 ஏக்கர் நிலப்பரப்பில் அமைந்துள்ள பிரம்மாண்ட கோவிலாகும். இங்கு கொடி சம்பங்கியானது ஸ்தல விருட்சமாக போற்றப்படுகிறது. நாங்கள் இந்த கோவில் சென்றிருந்த நேரம் கோவில் கும்பாபிஷேகத்திற்காக தயார்படுத்திக் கொண்டிருந்தார்கள். கோவில் கோபுரம் மற்றும் அனைத்து இடங்களிலும் வர்ணம் பூசுதல், யாகசாலை தயார் செய்தல் மற்றும் பூஜைக்கான பணிகள் நடைபெற்றுக் கொண்டிருந்தன. இக்கோவிலில் பட்டினத்தார், அருணகிரிநாதர், தாயுமானவர், ராமலிங்க அடிகள் போன்றோர் பாடல்களை பாடியுள்ளனர். இக்கோவிலில் ராஜசிம்மனின் நினைவு கல்தூண் ஒன்று அமைக்கப்பட்டுள்ளது. நாம் கோவில் சென்றிருந்த நேரம் திரு ஆடலரசன் ஐயா அவர்கள் தலைமையிலான உழவாரப்பணி குழுவினர் கோவிலில் உழவாரப்பணி செய்து கொண்டிருந்தனர்.
புராணத்தில் சிவபெருமானுக்கு 5 முகங்கள் இருப்பதாக கூறப்படுகிறது. அவை ஈசானம், தத்புருஷம், வாமதேவம், சத்யோஜாதம் மற்றும் அகோரம். இந்த 5 முகங்கள் வெளிப்படுகின்ற கோவில்களை பஞ்ச பிரம்ம திருத்தலங்கள் என்று அழைக்கின்றனர். சென்னைக்கு அருகே திருவள்ளூரில் ஆரணி ஆற்றங்கரையில் இந்த 5 முகங்கள் வெளிப்படுகின்ற கோவில்கள் அருகருகே அமைந்திருப்பது மிகவும் சிறப்பு வாய்ந்ததாகும். இதில் குறிப்பாக சம்பங்கி பிச்சாண்டீஸ்வரர் கோவிலானது சிவபெருமானின் வாமதேவ முகத்தை குறிக்கிறது. இத்தலமும் பஞ்ச பிரம்ம தலங்களில் ஒன்றாகும். மற்ற 4 கோவில்களாவன ராமகிரி ஸ்ரீ வாலீஸ்வரர் ஈசான முகத்தை குறிக்கிறது. சுருட்டப்பள்ளி ஸ்ரீ பள்ளிகொண்டீஸ்வரர் தத்புருஷத்தை குறிக்கிறது. அரியத்துறை ஸ்ரீ வரமூர்த்தீஸ்வரர் சத்யோஜாதத்தை குறிக்கிறது மற்றும் கருங்காலி ஸ்ரீ சிந்தாமணீஸ்வரர் அகோரத்தை குறிக்கிறது. இந்த 5 கோவில்களும் ஆரணி ஆற்றின் கரையிலேயே அமைந்துள்ளது என்பது மிகவும் சிறப்பு வாய்ந்ததாகும். ராஜகோபுரம் அழகாகவும் நேர்த்தியாகவும் கட்டப்பட்டுள்ளது. இதில் உள்ள சிற்பங்கள் கண்ணையும் கருத்தையும் கவரும் வகையில் உள்ளது. கருவறையை நோக்கி நேர்த்தியான கொடிமரம் உள்ளது. ஸ்ரீ நந்திகேஸ்வரர் சன்னதியை நோக்கியபடி நந்தி மண்டபம் அமைந்துள்ளது. கடவுளின் திருக்கல்யாணம் நடைபெறும் ராஜகோபுரத்திற்கு பிறகு வலதுபுறத்தில் விசாலமான திருக்கல்யாண மண்டபம் உள்ளது. மூலஸ்தானம் சம்பங்கி பிச்சாலீஸ்வரர் என்று அழைக்கப்படுகிறார். அவர் கருவறைக்குள் கிழக்கு நோக்கி வீற்றிருக்கிறார். கணபதி, தட்சிணாமூர்த்தி, மகாவிஷ்ணு, பிரம்மா, துர்க்கை ஆகியோர் கருவறை சுவற்றில் அமைந்துள்ள முக்கிய சிலைகளாகும். அம்பாள் சிவகாமவல்லி என்று அழைக்கப்படுகிறார். அம்பாள் சன்னதி கருவறையை ஒட்டி அமைந்துள்ளது. நடராஜர் கருவறைக்கு வெளியே தெற்கு நோக்கி இருக்கிறார். கருவறைக்கு வெளியே ஒரு சிறிய பீடமும் உள்ளது. அங்கு ஸ்ரீ அம்பாளின் பாதம், அதாவது அம்மாவின் பாதம் உள்ளது. இது மிகவும் அரிதானது. வெளிப்பிரகாரத்தில் பல தெய்வங்களின் சன்னதிகள் கொண்ட மிகப்பெரிய இடம் உள்ளது. கருவறையின் தெற்கு பகுதியில் வடக்கு நோக்கியவாறு ஸ்ரீ கணபதி இருக்கிறார். சன்னதிக்கு பின்புறம், அதாவது மேற்கு பக்கம் கிழக்கு நோக்கிய ஐயப்பனுக்கு தனி சன்னதி உள்ளது. மேலும் மேற்கு பகுதியில் ஸ்ரீ அண்ணாமலையார் மற்றும் ஸ்ரீ காளஹஸ்தீஸ்வரர் சன்னதிகள் உள்ளன. இந்த கோவிலில் ராகுவும் கேதுவும் இணைந்து தனி சன்னதி கொண்டுள்ளனர். மேலும் கிழக்கு பகுதியில் மேற்கு நோக்கிய சனி பகவான் சன்னதியும் உள்ளது.
இந்த கோவிலுக்கு ஒரு சுவாரஸ்யமான புராண கதை உள்ளது. இந்த கிராமம் முழுவதும் நிறைய சம்பங்கி பூச்செடிகள் இருந்ததாக கூறப்படுகிறது. இந்த கிராமத்தில் ஏராளமான பசுக்களை வைத்திருந்த ஒருவர் தனது பசு ஒன்று புதர்களுக்குள் தனியாக சென்று பால் ஊற்றுவதை கண்டார். அவனது பசுவின் இந்த செயலை கண்டு ஆச்சரியமடைந்த அந்த மனிதனும் சில கிராம மக்களும் ஆர்வமாக சென்று புதருக்கு அடியில் இருப்பதை பார்ப்பதற்காக ஒரு சம்பங்கி செடி உட்பட புதர்களை வெட்டி சென்றனர். சம்பங்கி செடிகளை வெட்டிய போது கோடாரி தாக்கியதில் ரத்தம் வழிந்து கொண்டிருந்த அழகிய சிவலிங்கம் நிலத்தில் இருப்பதை கண்டு ஆச்சரியப்பட்டார். தான் செய்த செயலின் குற்றத்தை உணர்ந்த அந்த மனிதர் தானே தனது கையை வெட்டி கொண்டார். அந்த மனிதனின் மனைவி சிவபெருமானிடம் முறையிட்டார். அவளது கோரிக்கையை ஏற்று அந்த மனிதனின் இழந்த கையை சிவபெருமான் மீண்டும் அவனுக்கு திரும்ப தந்தார். இந்த நிகழ்வின் காரணமாகவே இந்த ஈஸ்வரர் ஸ்ரீ சம்பங்கி பிச்சாலீஸ்வரர் என அழைக்கப்படுகிறார். இந்த கோவில் காலை 7 மணி முதல் பகல் 12 மணி வரையிலும், மாலை 5 மணி முதல் இரவு 8 மணி வரையிலும் பக்தர்களின் தரிசனத்திற்காக திறந்து வைக்கப்பட்டிருக்கிறது. நீங்களும் இந்த கோவிலுக்கு வந்து இறைவனின் அருளை பெறுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தா ஒரு லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இந்த பதிவில் ஏதாவது தகவல்கள் விடுபட்டு இருந்தா அதையும் கமெண்ட்ல சொல்லுங்க. நம்ம சேனலுக்கு இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அழுத்தி ஆல் செலக்ட் பண்ணுங்க. அப்பதான் நாங்கள் வெளியிடுகிற வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும்.